நாளைக்கு இந்த கட்சி கொடியோட அறிமுகப்படுத்துறாரு Vijay. நடிகர் Vijay வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்துறாரு. அதே போல நம்ம சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது ரெண்டு முனை போட்டியா இருந்தது. பாராளுமன்றத்துல 3 ஆச்சு. இப்போ அடுத்த சட்டமன்றத்துல 4 முனை போட்டியா மாறும். இப்ப Vijay எல்லாரும்
எத்தனை முறை போட்டியாவது எனக்கு காலம் இருக்கே, இப்ப இன்னைக்கு ஒண்ணும் சொல்ல முடியாது. அமர் கொடியெல்லாம் அறிமுகப்படுத்துறோம், அப்புறம் நாங்க பேசுறோம். அறிமுகப்படுத்துறதுனாலே நாங்க பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அதே மாதிரி நேற்று ராகுல் காந்தி இதுல டாக்ஸில போயிருக்காரு. ராகுல் காந்தி டாக்ஸில போனாராம். ஏன்னா டாக்ஸி டிரைவர்களோட பிரச்சனையை தெரிந்து கொள்வதற்காம். ஏற்கனவே பல ஆண்டுகள் ஆட்சியில இருந்து சுதந்திரம் அடைஞ்சு 78 வருஷத்திற்கு பின்பு எதிர்கட்சி தலைவர் இப்பதான் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனையை தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் அவர்களின் சமுதாய அக்கறை எப்படி இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே ராகுல் காந்தி அவங்க கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருந்தாரு. அவர்களின் பிரதம மந்திரியை வழிகாட்டும் அளவிற்கு அவர் உயர்ந்திருந்தார். ஆனா இன்னைக்குதான் டாக்ஸிக்குள்ள போய் டாக்ஸி டிரைவரோட பிரச்சனை இன்னைக்குதான் தெரிந்து கொள்கிறார்கள் என்றால் இந்த நாட்டு மக்களின் பிரச்சனைகளை என்னைக்கு தெரிந்து கொள்வார்கள்? அதே மாதிரிதான் ராகுல் காந்தி கிட்ட இந்த பெண்ணின் பிரச்சனையை பற்றி கேட்கும் பொழுது திசை திருப்புகிறீர்களா என்று கேட்டிருக்கிறார். இது எவ்வளவு கொடூரமான ஒரு கருத்து. ஒரு உலகம் இந்தியாவை கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது, மருத்துவ உலகம் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது, பெற்றோர்கள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு 36 மணி நேரம் தனது பணியை ஆற்றிவிட்டு ஒரு ஓய்வெடுக்க சென்ற ஒரு மருத்துவ மாணவி சிதைக்கப்பட்டு உயிரிழந்திருக்கிறார். அதை பற்றி கேட்டால் நீங்கள் என்னை திசை திருப்புகிறீர்களா என்றால் இவர்கள் எந்த திசையை நோக்கி போகிறார்கள் என்று கேட்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.